ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் நீ வந்து வித்தியாசமாக செய்யணுன்னெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் அதை எப்படி செய்யறது? எப்போவுமே நம்ம இந்த கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டோம்னா 10ஓட 1, அத்தோட நானும் 1, 11 அப்படின்னு நின்றுக்குவோம். அது மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்கள் எல்லோரைப் போலவும் இருக்க மாட்டார்கள். உங்களைப் போலவும் என்னைப் போலவும் சில நேரங்களில் வித்தியாசமாக இருப்பார்கள். அப்படி அந்த வித்தியாசம்னாக்கா பேண்ட்டு திருப்பி போட்டுக்கிறதோ அல்ல தலைகளாக நடக்கிறதோ அல்ல. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, என்னால் முடியும் என்ற ஒரு சாத்தியக்கூறு. சரி, இப்போ ஒரு சின்ன கதை. இந்த ஏதோ ஒரு ஊரில், ஒவ்வொரு ஊரில் ஒரு மலை இருக்கும். ஏதாவது ஒரு மலை பேர் சொன்னோம்னா அந்த ஊருன்னு சொல்லிடுவீங்க. அதனால் ஒரு பெரிய மலை, அந்த மலையில் ஒரு பெரிய குகை. அந்த குகைக்கு உள்ள ஏகப்பட்ட செல்வங்கள் இருக்கான். செல்வங்கள்லாம் அப்புறம் இந்த தங்கம், வைரம், முத்து, மாணிக்கம் என்னென்னமோலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னால் ஒரே ஒரு காவல்காரன். அந்த காவல்காரன் கையில் 1.5 அடிக்கு ஒரு கத்தி, ஒரு 2 அடி 1.5 அடிக்கு மேலே ஒரு பட்டாக்கத்தி, மீசை, பெரிய மீசை, ஆள் பயங்கரம் நல்ல ஆஜானுபாகவான ஆள். அந்த ஆள் முன்னால் நிற்கும்போது அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் போகிறாங்க. இவனை பார்த்துட்டு, ஆடாடா இவன் வேற இங்கே இருக்கானே, இல்லைன்னா போய் நம்ம எடுத்துடலாமே அப்படின்னு நேராக போகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. அவனை பார்த்த உடனே எல்லாம் வந்துடுறாங்க. சரி, இது நமக்கு ஒத்து வராது, அது பாட்டில் அது இருந்துட்டு போது, நம்ம பாட்டில் நம்ம இருந்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு காம்ப்ரமைஸ். அப்போது நம்ம ஆள், நமக்கு நம்ம ஹீரோ வராரு. அப்படியே என்னடா எல்லாம் இப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு, என்னமோ இருக்குது, ஆனால் இவன் விட மாட்டேங்கிறான், இவன் எப்படி போகிறது அப்படின்ட்டு அவனை வேடிக்கை பார்க்குறான். அசஸ்மெண்ட் கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்குறான். அவன் காவலுக்கு நிற்கிறான். சரி, கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே பக்கத்தில் போய் அந்த பக்கம் இந்த பக்கம் எட்டி பார்க்குறான். அப்போ ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்லலை. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே அந்த பக்கம் அப்படியே பின்னால் போய் ஏதோ பார்க்குறான். அப்போவும் அவன் ஒன்றும் சொல்லலை, பேசாமல் நிற்கிறான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டப்புன்னு உள்ளே வந்துடுறான். அந்த குகைக்குள்ளே போனால் ஏகப்பட்ட செல்வங்கள் கொட்டி கிடக்குது. அத்தனையும் அள்ளிட்டு முடிஞ்ச வரைக்கும் அள்ளிட்டு வெளியில் வர்றான். வெளியில் வந்து பார்த்தா அங்கே அந்த ஊர்க்காரங்க யாராவது பார்த்தவங்க, டேய் இவன் போய் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வரான்னு. நான் கொள்ளையடிக்கவில்லை என்று அவன் எவ்வளவோ சொல்கிறான், இல்லைன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. சரி வா அவங்ககிட்டே போய் கேட்போம். அப்புறம் அந்த உயரமான காவலன்கிட்ட போய், நாங்கள்லாம் வந்தால் எங்களெல்லாம் மிரட்டி அனுப்பிட்டேன். இவன் வந்தால் ஏன் எப்படி இவனை மட்டும் விட்டேன்? அவன் அதுக்கு ஒன்றும் பதில் பேசல. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டிங்களா? அதுக்கும் பதில் பேசலை. என்னடா அவன் இப்படி இருக்கானேன்ட்டு அவனை போயிட்டு தள்ளி ஏதாவது கல்லை தூக்கி அடிக்கலாம் என்னென்னமோ பண்ணுறான்னு பார்க்குறாங்க. அப்போது கடைசியாக அவன் கேட்குறான், நான் உங்களை தடுத்தேனா? இல்லை. நான் உங்களை திட்டினேனா? இல்லை. நான் உங்களை பயமுறுத்தினேனா? இல்லை. அப்புறம் என்ன? நீங்கள் நிற்கிற, உனக்கு 1.5 அடிக்கு மீசை இருக்குது, உனக்கு இவ்வளோ பெரிய உடம்பு இருக்குது. இதை போலத்தான் நிறைய நேரங்களில் நாம் ஆட்களை பார்த்து அவர்களை தவறாக எடை போட்டு விட்டு விடுகிறோம். முனைப்பும் முயற்சியும் இருந்தால் அந்த நம்ம ஆள் அப்படி குடுக்குன்னு ஓடி வந்து நறுக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்தானே, அது மாதிரி போய் எடுத்துக்கொண்டு வருவதற்கு யாரும் தடை சொல்லவில்லை. அதுக்காக உடனே போய் எடுத்துக்கங்கிறது அல்ல. அதாவது இந்த இடத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், முன்முயற்சி, தன்னுடைய ஆக்கபூர்வமான சிந்தனை, நிகழ்வுகளை தொடர்புபடுத்தி சரியான முறையில் அமைத்துக் கொள்ளுதல், இவையெல்லாம் இருந்தால் நீங்கள் வெற்றி அடையலாம். ஆனால் யாரையோ பார்த்து பயந்து கொண்டு ஐயோ அப்படி போனால் இந்த மாதிரி வெகுஜன சிந்தனையில் இருந்தால் வெற்றி வெகு தூரம் போய்விடும். வெற்றி உங்களுக்கு அருகாமையில் வேண்டுமா, வெகு தூரத்தில் இருக்க வேண்டுமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தானே தவிர வேறு யாரும் கிடையாது. நீங்கள் முனையுங்கள், முயற்சியுங்கள், வெற்றியை வாகை சூடுங்கள்.